அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் நடைபெற்ற இன்றைய ஆட்டுச்சந்தை நேற்று தேதி வந்து பார்த்திங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிடாய்கள் நல்ல விற்பனை, மேக்ஸிமம் குறால்கள் நல்ல விற்பனையாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஏரியா ஃபுல்லாக முளைக்கட்டு, முளைக்கட்டுனால அந்த ஆடு குறால்கள் அதிகமாக வாங்குவாங்க. அந்த விற்பனை நல்லா இருந்துச்சு. சந்தையை பொறுத்தளவில் கிடாய்கள் நேரடியாக விற்ப எவ்வளோ விலை சொல்கிறாங்க கே போடுங்கண்ணே அப்படின்ற பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த விலைகள் ஃபுல்லாக நேரடியாக நான் எல்லாத்துக்கும் காமிச்சிருப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ சொன்னியா? எவ்வளோ சொன்னியா?
பதினேழு ரூபா
இந்த ஒரு ரூபாய் சொல்லுங்க.
எது?
இது
பதினேழு ஐநூறு.
எத்தனை பல்லு? பல்லு சேர்ந்துச்சா? வந்தாலுங்க கார்த்தி பதிமூணு ரூபா போதும். நான் வரேன், நான் போகிறேன்.
பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
முட்டை முட்டை எலும்பா இருக்கு.
ஒரு மூணு இருபத்தி நாலரைக்கு தெரிஞ்சு
ஆ வாங்கிட்டீங்களா?
பேசி பார்த்துட்டு வந்திருக்கேன். வேணுமா உனக்கு?
எனக்கு கிடா வேணாம், வீட்டில் கிடக்கு. நான் அந்த வாரம் வேறு ரெண்டு மூணு குறால் முளைக்கட்டினால மூணு குறாலை வேறு வாங்கி.
இருபத்தி நாலு கேட்டு இருபத்தி நாலரைக்கு புரிய சொன்னாங்க.
ஆ
இருபத்தஞ்சில் காலைல கேட்டாங்க வராள். அவ்வளோ வந்துட்டு
ஏன் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
கிடா வேணாம் கேட்குறேன்.
ஆ அது நம்ம வீட்டில் அவருக்கு செட்டி விட்டு. ஆ அவ வீட்டு ஆடு, நம்ம ஆடு இல்லை.
எவ்வளோ வேணுமா?
ஆ முட்டை எலும்பா இருக்கு, எலும்பா
ரெண்டு வேணுமா? பத்து காசு கேள்வி, அதனால என்னையா?
அதா முட்டை எலும்பா இருக்கு. எவ்வளோ சொன்னியா?
பத்து ரூபா பத்து ரூபா
தர கொடுக்குறீங்க.
விடுங்க விடுங்க விடுங்க. பதினோரு ரூபா விடுங்க.
வாட்சினா எவ்வளவு?
பதினோராயிரம் ஆச்சு. வாட்சி
இந்த பாசையை பற்றி கற்றுக்கணும் நமக்கு.
வாட்சினா பத்தாயிரம், வாட்சி வாட்சினா பத்து பதினோராயிரம். பத்தாயிரம் கேட்டேன்.
ஆமாம், அது கோயிலுக்கு எது வாங்குறாங்க?
பன்னெண்டு கேட்டாங்க சந்திரா.
பத்திரை கேட்டான்.
முளகோடு முளகோடு வர பதினொன்றரை முடிஞ்சு.
பதினோராயிரம். அதான் கோயிலுக்கு கோயிலுக்கு எதாவது வாங்குறேன், கோயிலுக்கு வாங்குறாப்புல வரும். போ. ஆ அவர் இல்லை, அவர் நம்ம தெரிஞ்சவர் தானே, முத்தழகு தானே. அவர் கோ ஏதோ இல்லை முளைட்டு இருக்காது, கோயிலுக்கு இருக்கு.
ஏ இது முளைக்கட்டும். எவ்வளவு?
பாரு, பதிமூணு ரூபா கொடு, பதிமூணு ரூபா கொடு. எவ்வளோ வர?
அதே பதினொன்றரை இருக்கிறேன்.
எது அது கொட்டை குடிக்கு கசேரி போடணும்ல.
காசே
அப்புறம் என்ன என்ன எது இது இருக்க சுத்தா இருக்காது.
அதெல்லாம் விலையில இவ்வளோ கிலோ ஆயிரம் விழுந்து வச்சு.
கிலோ ஆயிரம் ரூபா தான் அது.
இதை பாரு, அந்த மூணு ஊட்டியும் கிடக்கு. நான் கேட்டது வேணுமா?
ஆமா, எனக்கு மூணு ஆகாது. அதான பெரிய ஒரே ஒரு வீட்டா தான் எனக்கு போயிட்டு வந்தியா?
மூணு ஊட்டி இருபத்தி நாலு கேட்டு இருபத்தி நாலு தீர்த்தாங்க. குடிச்சு அப்புறம் பார்த்துக்கிறோம் விட்டுட்டு.
ஏழு ஐநூறு கூட ஒன்றே தான் பிடிங்க. ரெண்டு எவ்வளோண்ணே?
ரெண்டு கிடாய் பாருங்க, இருபத்தஞ்சாயிரம் தாங்க.
எவ்வளவு?
இருபத்தஞ்சு எடைக்கு வர தள்ளி விட மாட்டாங்க.
எவ்வளோ இருந்தது?
ஏழு ஆள்றேன்னு தீர்ந்துச்சு.
ஏழு.
இருபத்தி நாலு ரூபா. எட்டு ரூபாங்கிறது கேட்டால் ஒம்பது ரூபாங்கிறது காலைல கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ
இருபத்தி நாலு ரூபா தீர்ந்தது. நான் சரி பார்த்துக்குறோம், கூப்பிட்டாங்க வந்துட்டு உனக்கு கறிக்கு கட்டுமான்னு பார்த்துக்கோ. ரெண்டு குட்டிக்கு தான் ஒத்துக்கறலாம், தாலி இல்லை. இது மூணு, இது பத்து கிலோ வரும். ரெண்டு ஒம்பது ஒம்பது வரும்.
ஒன்று வாங்கி வாங்கியாச்சுல. அது மூணு விட்டா தேவைப்படுது எனக்கு, ஒரு விட்டா.
வேணுமா பாரு சொல்லி விடுவோம். எங்கே வர
திருப்பி திருப்பி முடிச்ச உங்களுக்கு கட்டுமா கட்டாதான் அதை தெளிவா சொல்லிட்டேன்.
வாங்கலாம், குட்டி அதிகமாக வாங்கினே ஓடாதுன்னு சொல்றியா? அப்புறம் இந்த வாரம் அப்புறம் இப்படி வாங்கி வீட்டு
சும்மா பொடி குட்டியாக பார்க்க சொல்கிறாரு. குட்டி கிடைக்கல. நேரம்
எவ்வளோ?
அறுபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். கடைசியில் ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழுனா பிடிங்கன்னு தான் சொல்லி நிற்கிறேன். அந்த தான் நிற்கிறாப்ல. அப்புறம் எவ்வளோ சொன்னேன்? ஐம்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாச்சு, கொடுக்கலன்னு தானே சொல்லி நிற்கிறேன்.
அண்ணா ஆணு காமன் மரண்ணே. நாலு நல்லா இருக்கு. பாருங்க, நல்லா இருக்குண்ணா ஆடு. ஆ
ஐநூறு ரூபா கூட கேட்டிருக்கு.
ஐம்பது ரூபா வச்சுருவோமா? நல்லா இருக்குண்ணே. அண்ணனுக்கு வேணா போடுவோம். முளைக்குட்டி வர்றாங்களா? அண்ணனுக்கு வேணா ஓட்டலாம்ல.
போட்டுக்கிட்டு
அதுக்காக இல்லை, காசுக்காக இல்லை. இந்த தேவையில்லாத. நான் ஐம்பத்தஞ்சு கேட்டாப்லையா?
ஐம்பத்தி
ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு கேட்டாப்ல.
போடு போ, வித்து பாரு, உன் கிராய்க்கு வித்து பாரு, போ. வச்சு விட்டுருக்கீ நீ, வித்து பாரு, போடு, வித்து பாரு, வித்து பாரு, போ. வீடு
அன்னைக்கு குட்டி வாங்கினே விழாவில் அன்னைக்கா குட்டி வாங்கிக்கலான்னு.
ஆ அவர் அறுப்பார், அவருக்கு தெரியும்.
எவ்வளவு?
ஆ முப்பத்தாயிரம்.
வெறும் முப்பத்தாறு ரூபாய் ஒரு குட்டிக்குண்ணா?
ஆ
ஒரு குட்டிக்கு ஒன்று வெறும் முப்பத்தாறு ரூபா.
மொத்தத்துக்கு தராப்புல முப்பத்தாறாயிரம் தராப்புல,
சரி சரி, இனிமேல் உலகம் அங்கே வாங்கும்போது நாங்கள் அந்த மாதிரி கேட்குறேன்.
ஏய், கொடுக்குற மாதிரி சொல்லப்பா. எவ்வளோ கொடுக்கலாம்?
ஆ கேளலாம்.
எவ்வளோ கொடுக்கலாம்?
நூறாயிரம் தராப்புல.
உனக்கு வேலை மாதிரி இல்லைப்பா.
ஏழு ரூபா கரையும் விட்டுருவோமா?
ம்
ஏழு ரூபா கரையும். ம், இந்த ரொம்ப மோசம். நான் எங்கே வாங்கினது? என்ன மேய்ச்சிட்டு பிடிச்சி வந்துட்டியா?
ஆ மேஞ்சாத்த கலாண்டு
ஒம்பது ரூபா கரையும் சொன்னால் எப்படி கேட்குறது? ஒம்பது ரூபா கரையும் சொன்னால் நாங்கள் எங்கிட்டு கேட்குறது குட்டியா?
சார் டக்குன்னு கலாப்பட்டு பார்த்தீங்களா?
ஆ,
அதான் வாத்தியார்
எவ்வளோப்பா கொடுப்பா? கொடுக்குற மாதிரி சொல்லப்பா. முளைக்குட்டி வியாபாரமா?
முளாட்டி வியாபாரம் தெரியும்.
ஆ,
வர வழியில ஊருக்காரர்கள் நிறைய பேர் மறைச்சு கேட்டாங்க.
அப்போ அங்கிட்டு தான் வாங்கினி. அப்போ வேணாம், அந்த ஏரியா குட்டி எங்களுக்கு வேணாம், வாங்க போ.
ஆஹா வரும்போது அவங்க மறைச்சு கேட்டாங்கன்னு சொல்றேன்.
ஆ,
உங்க ஏரியாவில் போய் நான் வாங்க முடியுமா?
மறைச்சும் கேட்டா.
என்ன அறிவா பேசுறீங்க நீங்க?
சரி சொல்லுங்க செட்டி, என்ன தீர்க்கலாம்?
சொல்லுங்க, நல்லா முடிவு உங்க வேலையை வைங்க.
கொடுக்குற மாதிரி சொல்லு.
ஆ முப்பத்தி ரெண்டு வரை கேள்வி ஆயிடுச்சு
இருபத்தி
ஏய், அது வெளுத்து புரி வெளுத்து வெளியில் சொல்கிற மாதிரி எங்கிட்டையும் சொல்லக்கூடாது.
உண்மையிலே. இல்லை இல்லைண்ணே,
நீ போப்பா, நீ ஐம்பது ரூபாய் கூட வைப்பா, நாங்கள் போகிறோம்.
இங்கே இங்கே ஐநாறு ரோடு இருக்கா?
நான் இருபத்தி அஞ்சு தான் வச்சு ரெண்டாயிரம் தூக்கி வச்சிருக்காப்புல.
எங்கே?
ஐநாறு ரோடு இருக்கா?
ம்
அதில் வரும்போது உங்கள் ஊருக்கார மறைச்சு கேட்டாங்க. அதுக்கே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படி நல்ல விலை கொடுத்துட்டு வர வேண்டியதானே. அதுக்கு மட்டும் எப்படி வாங்க கொண்டு வந்து சந்தையில வந்து விற்பா? கேட்கும்போது அப்படி ஒரு இழுச்சாய கிடைக்கும்போது தலையில் கூட ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு கட்டிட்டு வருவியா? இங்கே வர்ற இருந்து நீனு மூணு வைக்க ஒன்றும் ரொம்ப மோசம்.
மூணு வைக்க.
கூட தான் அது.
ஊர்லையா? அது எங்கண்ணா இருக்கு?
இது வாங்க அஞ்சு கிலோ தரத்துல
பத்து ரூபா வெட்டிக்கிறவா?
நான் ஏற்கனவே வாங்கிக்கல அவரு.
இடம் கார்த்தி கார்த்தி நம்மால் போட்டிருக்காங்க வலுவா. கிடா வேணும் அப்படிங்க கொடுப்போம்.
வாங்க அவன்கிட்ட போ, என்ன சொல்கிறான் பாப்போம். வாங்க வச்சுறேன்.
நெத்த பத்திலா குட்டி நெத்த பத்திலா நல்ல நெ நல்ல நெட்டு
ஆ சரி, இறக்குனாலும் அறுக்க விட மாட்டாங்க.
வாங்க வாங்க, ரெண்டு குறால கொண்டு போ.
இல்ல குட்டி நல்ல நெட்டா இருக்கு. எங்கிட்டுங்க பிடிக்கிறீங்க அப்படி குட்டியெல்லாம்?
நம்ம கொண்டு வர்றதெல்லாம் அப்படித்தான். ஏறு இந்த குறால், இந்த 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 குறாலை கொண்டு போ.
நாங்க கறி கொடுத்தா கேட்கலாம். அப்படி குட்டியெல்லாம் கறி கடைக்கு இந்த வாரத்தில் கறி கடைக்கு முளைக்கட்டா போட்டிருக்காங்க. எங்கிட்டு வாங்குறது? நல்லா பாக்குறோம், நல்லா நெட்டா இருக்கு. முளைக்கட்டு உள்ளாரு வாங்குறாங்க. ரொம்ப ஆள் அந்த அப்படி கூட நம்மள வளர்த்த வளர்க்கணும் ஆடுகளை.
வளர்த்தா விற்பனை
ஆ
வளர்த்தா விற்பனை ஆகாத வாத்தியார்.
இதெல்லாம் அங்கே மலையில திருறதா
ஏ இதுதான்
கிடாய் வாங்க.
கிடாயா?
ஒரு அஞ்சு குட்டி பாருங்க.
பாபா நல்ல மாதிரி இருக்காங்க.
அண்ணே நான் உச்சமான குட்டி உனக்கு விலைக்கு தரேனே. இங்கே வானே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அந்த அஞ்சை பாருங்க. எப்படியா வானே விலைக்கு தரேன். நல்ல நல்ல குட்டி இன்னைக்கு நீ எதிர்பார்த்த குட்டி இருக்கு, இன்னைக்கு இருக்கு.
போட்டுக்காரா உங்களுக்காச்சும் ஒதுக்கி
ரொம்ப பொடிச்சு இல்லை குட்டிக்குள்ள இந்த குட்டியெல்லாம் பிடிச்சிக்கோ. இந்த கொஞ்சம் பெருசாக எதிர்பார்ப்ப நானும் கொண்டு வந்திருக்கேன்.
ஏங்க உங்களுக்கே ஒதுக்கி போட்டுக்காரா?
ரெண்டு மூணு நாலு அந்த அஞ்சை மட்டும் பாரு, அங்கிட்டு வேணாம்.
எவ்வளோ சொல்ற?
இந்த அஞ்சை பாரு, பத்து ஐநூறு ஆனால் குள்ளதான் சொல்கிறேன் விலை. குட்டிக்கே பத்து ரூபா சொன்னேன், இப்போ உனக்கு அஞ்சத்தையும் சொல்கிறேன்.
இன்னைக்கும் அதை பத்தி ஐநூறு எங்களை கொஞ்சம் கொடுக்குவ.
எவ்வளோ தர கேளு.
கார்த்தி துட்டு போகிற கார்த்தி.
வித்தா காசாகி உங்ககிட்ட வித்தா காசாகி போயிடும். அந்த நோக்கத்தில் நீங்கள் பின்னாடி போப்பா.
வாங்க வாத்தியாரே, உங்களுக்கு தெரியாதா?
நான் காசு எடுத்துட்டு வரல. என்ன வரது சொன்னாப்புல தெரியல. வித்தா காசு வந்துட்டாங்க.
நீ செல்ல போட்டு விடுனே, வீட்டில் போய் செல்ல போட்டு விடு.
காடு மூணு
இதெல்லாம் நீங்கள் தான் வைக்கணும், நீங்கள் தான் வைக்கணும்.
வாத்தியாரனே நான் பத்து ரூபாயில சொன்னேன், உங்களுக்கு எவ்வளோ வேணும் கேளுங்க. இதை எங்கிட்டு புறா.
கொடுக்குற மாதிரி சொல்லு.
சரி பத்தே ஆளில் கொடுங்க.
உட சொல்லு.
எதாவது உடச்சு
பத்தா உடச்சு. ஏ ரெண்டு குட்டி பரவாயில்ல, ரெண்டு மாதம்
சரி எவ்வளோ தர விலையை கேளுங்க. ஒரு ரூபாய் இருந்தாலும் கேளுங்க, அதை பற்றி தப்பு இல்லை.
சொல்லிட்டாங்க. அதில்
ஒரு ரூபாய் இருந்தாலும் கேளுங்க, அதை பற்றி நான் கோவிக்க மாட்டேன். உங்கள் விஷயத்தில் கோவிக்க மாட்டேன்.
ஏழாயிரம் ரூபாய் கேட்டு போகிறோம்.
ஆ
ஏழாயிரம் ரூபாய் கேட்டு போகிறோம். என்னங்க? ஆ
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுக்கா
அதனால விலை சொல்லி.
அது ஆ அதை கொடுக்க மாட்டாப்புல.
எழுபத்தஞ்சுக்கா எந்தெந்த போட்டு? ஒன்று ரெண்டு எதை எதைப்பா எதை எது கேட்குற?
இது ரெண்டு வருஷம் வைக்கணும்.
ஒன்று
அண்ணே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
இந்த நாலு
இது தவிர்த்துட்டு இது தவிர்த்துட்டு
எதை அட அது நாலு தாங்க.
ஏ அஞ்சுங்க.
இது நாலு தானே? அஞ்சுமா?
இது வேணாப்பா.
இந்த குட்டி எப்படி அப்படின்னா இந்த அந்த குட்டி எப்படி?
ஏய் நான் என்ன குட்டி வாங்கி இவருக்கு தான் குட்டி.
உங்களுக்கு எத்தனை வேணும் அதை மட்டும் சொல்லுங்க.
சரி நாளை கொடுத்துறேன்.
சரி நாலு எதா நாலு எதை வேணாலும் பிடிச்சிங்க.
நீ நாலு சொல்றதுனால நாளை கேட்குறேன். அவரு குட்டி
ஆ
எழுபத்தி அஞ்சு கேட்குறாங்க.
அதெல்லாம் வந்து அந்த இந்த குட்டியில தர மாட்டேங்க.
அப்புறம் நீங்கள் வேற ஆள் கொடுத்தா கோவம் வந்துடும் எனக்கு. போன வாரம் அப்படின்னு சொன்னேன், அப்புறம் எப்படி கொடுத்தா?
வாங்க ஆ கிடக்கட்டுமா? எங்க ஒரு ஆளுங்க?
என்னப்பா
அந்த ஆடு இது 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 நானே முடிச்சுக்கிறேன். நீ கேட்ட விலைக்கு ரொம்ப உனக்கு பரவாயில்ல.
நாலு வந்துடா
எதுக்கு உன் ஆசையா கம்மியா கேட்குறேன்?
விளக்கா போன ஆடு வாத்தியார் என்ன
நல்லா உயர்ந்தமாக இருக்கு. இடம் சொல்றியா?
உயரத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க? உயரத்தெல்லாம் கணக்கு கிடையாது.
குட்டி கிடக்கு அதிகமாக, குட்டி அதிகமாக கிடக்கு.
இங்க வா,
ஏய் விடப்பா, அவர் போய் போ.
இங்கிட்டு வானே.
அதான் இப்போ இதை விடுறியாண்ணா? அவர் போய் பொழைக்கிறவர் விட போட்டான்.
கேளு, விலைய கேளு.
ஏ ஏன் வியாபாரம் வேற மாதிரி, அவர் வியாபாரம் வேற மாதிரி.
அண்ணே ஒரே வாரத்தை சொன்னேன்னா ஆடை அவுத்து விட்டுருவேன்.
ஒரே இடத்துல கேட்டேன். உன்னை விட்டு அஞ்சு ரூபா ஆறு ரூபாயிலேருந்து நான் போகல.
ஒரே வாரத்தை கேளு. எட்டு ரூபா கருதுல சிரிக்கிறாங்க. எவனாச்சும் இந்த குட்டி எட்டு ரூபா கருதுல கொடுப்பானா?
எந்த குட்டியா?
மனசாட்சி படி சொல்லு.
இந்த குட்டி என்ன பண்ணுவா? இந்த குட்டி என்ன பண்ணுவா? இது ஆ இது ரெண்டு தானே குட்டி.
எந்த குட்டி? அண்ணே அப்படி பேசாதே. மூணு குட்டி நல்ல குட்டி, இந்த ஒரு குட்டி பத்தா குட்டினே.
அது ரெண்டு மோசம், இது ரெண்டு தான் குட்டி.
அது அந்த குட்டி ஒன்பதாயிரத்தி எண்ணூறுவானே வாங்கினது. இந்த குட்டி எவ்வளோன்னு வாங்கியிருப்பேன்.
விடப்பா, அவரு பொழைக்கணும்ப்பா.
அண்ணே எனக்கு குட்டிக்கு இரநூறுவா அடிச்சா அவுத்து விட்டுருவேன்.
விடப்பா,
ஒரு அடியில கேள கொண்டு வா.
கேட்டேன் விடு.
அப்படி இருக்கு. நான் கேட்டுட்டேன் கேட்டுட்டேன்னு வீம்புக்கு பண்ணாதே.
எது
ஆமா, ஐம்பது ரூபா வச்சிருங்க. ஒரு அடியில சொல்லுங்க. அண்ணே தீர்றது எதுல தீரும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு அடியில சொல்லிடுவா, அவுத்துட்டு போறீங்களா? அது கீழே தரமாட்டேன்.
நீ மேலே ஐநூறுவாய்க்கு நிப்ப, ஐநூறுவாய்க்கு இருந்தால் நான் சமாளிக்க முடியாதுப்பா.
முக்கால் ரூபா முக்கால் ரூபா அவுத்துட்டு போறீங்களா? எட்டே முக்கால் ரூபா அவுத்துட்டு போறீங்களானே?
பார்த்தீங்களா? அந்த ஐநூறுவாய்க்கு ரவுண்டு போடுறது இங்கே.
ஏ அப்படி சொல்ல மாட்டேன், அந்த பழக்கம் இருக்காது.
ஆ அது சொல்ல, அது அடுத்ததுக்கு தான் ரவுண்டு போடுவாப்புல அப்படின்னு.
அதெல்லாம் ஒண்ணு வேணா போங்க. எட்டு அறநூறு தான் முடிச்சு போங்க.
விடப்பா போட்டேன்.
அதுக்கு மேல என்னை கும்பிட்டாலும் எட்டு ஆறு ரூபாய் அவுத்துட்டு போங்க, இல்லை விட்டுருங்க.
குட்டிக்கு நூறுரூவா சேர்த்து வாங்கி விடு. விடு, குட்டிக்கு நூறுரூவா சேர்த்து வாங்கி விடு.
இல்லைண்ணே வாங்கண்ணே.
விடு விடு, போட்டேன், காசு வாங்கிக்க.
தரமாட்டேன். இரநூறு ஆச்சு.
அவன் மண்ணை திறந்துற.
இப்போ நீ ஏற்றுற காசுக்கு போய் உனக்கு ஐநூறுரூவா பிடிச்சிட்டு தான் கொடுப்பான். மாமாவுக்கு ஐநூறுவா, எனக்கு ஐநூறுவா கொடுத்துரும். நீங்கள் தரகு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வாங்க. ஏங்க எல்லாத்தையும் கட்டிட்டு கிடக்கீங்க?
எப்படின்னா என்ன
அதானே ஏழாயிரம் ரூபாய் கேட்டாச்சுனே.
ஏய் விடுண்ணே.
உங்களுக்கு இல்லாத கொண்டு போங்க. எவ்வளவு கேட்டு கேளுங்க.
ஒரு வேலையும் நான் கொண்டேன். எங்க கூட நிறைய வருவாங்க பார்த்து ஒருத்தன்
எங்க அவர் அண்ணங்க?
நான் ஒரு அண்ணன் தான், எல்லாம் ஒண்ணுதான்.
அவர் அண்ணன் தானா? விடுனே போட்டாதா?
வாங்கியிருந்தா அப்புறம் கொடுத்துட்டு போயிருப்பேன் நேரம். எதுக்கு புடிச்சுக்கிறது தலையெழுத்தா?
எங்க?
ஒரு அண்ணன் எல்லாம் ஒண்ணுதான். அவனு சொல்றாத அவனு தரே ஒண்ணு.
வாங்கியிருந்தா கடவுள் வாங்கவும் இல்லை, இல்லைன்னா முதல்ல.
கண்ணெல்லாம் நல்லா இருக்குமே. உனக்கு தான் மல்லு இல்ல, தூக்கி போட்டு இருக்கலாமா?
ஏய் எவ்வளோ பக்கெட் வாங்கி எங்கே போற?
பாஞ்சு ரூபாய்க்குலாம் இன்னைக்கு மார்க்கெட் இல்ல. பாஞ்சு ரூபா பாஞ்சு ரூபா என்ன பாஞ்சு திங்கக்கிழமையெல்லாம் வைக்க கேளுங்க, விலையை கேளுங்க. எப்படி வேணும் கேளுங்க. பத்து ரூபா வெட்டி ரெண்டு பேரும். ஏங்கி ஏப்பா கேட்குற பாமா, பயப்படாம கேளு.
எவ்வளோ
பதினெட்டு கூட குறைஞ்சா நான் என்ன நான் உரிச்சு தரேன்.
எவ்வளோ?
பன்னெண்டு ஐநூறு.
பதினாறு ரூபாய் நீ போயா பதிமூணு ரூபாய்க்கு புரியா காலையில இருந்து பதினாறு ரூபா பதினாறு ரூபாய்
அதான் உள்ள ஆளுங்க போட்டு நீ ஆட்டோ எடுங்க.
வாங்க வாங்க.
புடிங்க புடிங்க அங்கிட்டு.
சொல்லு,
வளர்க்கறதுக்கு
எவ்வளோ சொன்னியா?
பதிமூணு ஐநூறு.
கொடுக்குறதா கொடுக்குறோளா?
ஆ பன்னெண்டு ரூபாய்க்கு வெளியில் கேட்டாங்க அந்த வாசலில், கடத்தர்லையும் கேட்டாங்க, அது கம்மாக்கர்லையும் கேட்டாங்க. நான் வாங்கினது பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினேன் மூணு மாதத்துக்கு முன்னாடி.
கார்த்தி அது இல்லை, பதிமூணு ஐநூறு வேணுமா? பாருங்க, தொட்டு பாருங்க.
ஆடு குத்துதுன்ட்டு நேற்று சண்டையாக போச்சு. மூணு நாளைக்கு முன்னாடி பெரிய சண்டையாக போச்சு. வாங்கின காசை இந்தா நீ இப்படியே பிடிச்சிட்டு போங்க, அவர் அந்த காசு கொடுக்குறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
போகிற ஆ பல்லு தெரில, தாலி கிடக்கு. நீங்கள் வெளியில் இப்போ பிடிச்சி போங்க, காசு கொடுக்கலாம் பாருங்க, இப்போ பிடிச்சி போங்களேன், நான் உங்களுக்கு அங்கே தருவாங்க.
இப்போ எப்படி பிடிச்சி போக முடியும்? வரும்போதே கொடுக்கல இல்லை, வரும்போதே நம்ம வாங்கலை இல்லை, கொடுத்த காசை கொடுத்த காசை வாங்கலை இல்லை, கொடுத்த காசை வாங்கினா பரவாயில்ல, வாங்கலை இல்லை நம்ம.
கொடுக்க மாட்டேன், விடுங்க போட்டேன். தாளை பாயுமலே விடுங்க, போட்டு கையில் காசு வாங்கிக்கிட்டான், கையில் காசு வாங்கி விடுங்க போட்டோம்.
இல்லைன்னா நான் விற்க நான் விற்க விற்கவேன். அவங்க கையில் காசு தான் கொடுத்தாங்க.
ஐநூறுரூவா சேர்த்து விட்டவா? ஆ பதினோருவா தான் தரவா? பதினோருவாய் கேட்டாங்க, பதினோருவாய் கேட்.
ஆ
யாருக்கு? உட்காரு போ, உட்காரு போ.
ஆட்டை பார்க்க சொல்றேன். அப்புறம் என்னப்பா ஆடை பார்க்கவா என்ன? என்னதான் என்னதான் என்ன?
ஓப்பனா சொல்ல வேண்டியதானே?
ஏ பதினாறு ரூபா பதினாறு ரூபா விடு விடு விடுப்பா விடு பதினாறு ரூபா விடு பதினாறாயிரம் விடு பதினாறாயிரம் புரியா?
ஆட்டுக்கு பெரிய வீட்டு கேட்குறாங்க.
டாய் நல்ல டாய்.
ஏய் நீ பேசலாம்ல.
காசு இருந்தா அவர் தான் காசு ஆள் தெரியாது நமக்கு.
பல்லு சேர்ந்துச்சானக்குடா. எவ்வளோ சொன்னீங்க?
கிடாய போறீங்களா? கிடாய போறீங்களா?
கேட்க நல்லா முரட்டு கிடாயெல்லாம் இருக்கு.
கிடாய கொண்டு போடுங்க.
எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டேன்.
கொடுக்கலாம். பல்லு சேர்ந்தது.
பல்லு சேர்ந்தா என்ன செய்யுது? வெட்டி போட்டா இடம் வரும்ல.
இடம் வர்றது திங்கணும்ல, வாங்குற அடுத்த நாளைக்கு வரணும்ல கடைக்கு. என்னையா அது பெருசு வேணாம் எனக்கு. ஐயா என்னையா விடுங்க போட்டேன்.
அப்பா பொய் பொய் கிடையாது, பிராடு கிடையாது. பன்னெண்டாயிரம் வாங்கணும், ஒத்த ரூபா இருந்தாலும் ஆகாது. எவ்வளோ ரூபா லாபம்?
பதினோரு ரூபா தர்றேன்.
ஆ பதினொன்று எண்ணூறு கேட்டாலும் இல்லை.
பதினோரு ரூபா.
வேற விட்டு
நாலு வள்ளி கூடாது.
ஏ குடி நாளைக்கு ஐநூறு போ.
எட்டு ரூபாய்க்கு இல்லை, நாலு வள்ளி கூடாது. கொடி வளர்த்து பாரு, நல்லா சோறு நல்லா திரும்பி. அது குட்டியா ரெண்டு குட்டி,
ஆ
புறா மாத்திரமா குட்டி வேணாமா?
அது கொட்டி வேணாம்,
அது குட்டியா ரெண்டு குட்டியா ஒன்று வீட்டில்
அது குட்டி தான் அது.
அது குட்டி தானே, இது குட்டி வேணாம்.
கிடக்காங்க. கிடாய் அசைப்படுகிறது பாரு.
இருக்கட்டு, ஒழுங்கா வந்தா பாப்பா, இல்லாட்டா அவனு மாதிரி விட்டுருவேன்.
வாண்ணே. ஏய் ஏய் ஒழுங்கா நல்லா தண்ணி வேண்டி நல்லா சாப்பிட்டியா சோறு? வெட்டினேன் இருபது ரூபா நான் வெட்டினேன் போட்டேன். என்ன புண்ணே போட்டு முட்டினேன் கிடா காலைல இருந்து பிடிச்சிருக்கேன் பொண்ணே.
இருபத்தோரு ரூபாய்க்கு கேட்டாம்பா காலையில, கொடுக்க மாட்டேன்டாப்புல.
ஆ யார் நம்ம ஊருடாயா?
ஆ
அதான் உங்கள் ஏரியால இப்படி கிடா கிடக்கு. அண்ணா விடு போட்டு இருபது ரூபா விடு போட்டு காலை விட்டுருக்கலாம்லண்ணே.
அவன் விலை நானா வெட்டிடுவோம் கிடாய்.
என்ன சொல்ற வெட்டியா? அப்படின்னா சொல்லு. இப்போ அப்புறம் இதுக்கு விட சொல்றா. ஆ இவ்வளோ நேரம்
ஆயிரம் பிடிச்சா விடுப்பா, இருபத்தோராயிரம் விடுப்பா. ஏ விடப்பா விடப்பா விடப்பா.
காசால
சின்ன குட்டி இருபத்தோராயிரம் வெட்டுப்பா. நான் இடம் வரும்பா.
கிடா நைஸு கிடையாது,
ஐம்பதுல வரும். என்ன சொல்ற?
உயரம் இருக்கு, நைஸ் இல்லை.
தானே
சொல்லாத, நீ சொல்லாத, என்ன எலும்புதான் இருக்கு, உடையில புடி இல்ல, உடை சரியில்லை.
இதை பாருங்க அண்ணா. உடனே உடனே போட்டேன் உடனே. இதை இருபது ரூபா சரியாக சொல்லியாச்சு. நான் உடனே இருபது ரூபா உடனே போட்டேன்.
இருபத்தோரு ரூபாய் இருபத்தி ரெண்டு கிடா கேட்டு காலையில கேட்டு மூணு பாட்டு கேட்டு
ஏ விடாப்பா, காலைல கேட்காம விட்டுக்கணும்ல நீ கிடாய.
ஏ புடிச்ச ஆயிரம் ரூபாய் சேர்த்து அறுப்பா.
அவர் போய் விற்கணுமாப்பா, வேற வேற சந்தைக்கு கொண்டு போறதுப்பா.
புடிச்சா விடியா, ஏ விடியா, பெரிய காசா விடியா, அரியா இருபத்தோராயிரம் அரியா, இருபத்தோராயிரம் தான் வெட்டியா.
ஏய் புடிடா புடிடா.
ஏ ஐநூறுரூவாய் சொன்னாதானே உடனே போட்டேன் கிடா.
இருபத்தி ரெண்டு கேட்ட கடை காலையில நான் கொடுக்கல.
ஆமாம், இருபத்தி ஒன்று இப்போ இருபத்தி ரெண்டு ஆகி போச்சாங்க. தீர வேண்டிய கிடா இப்போ நிற்க போகுது, பார்த்துட்டே இருக்க.
கூடி இருக்க. ஆ கேட்க வேணாம், நீ வேற கடையை போய் உட்காரு. என்ன கேட்ட? அடுத்து பதிமூணு கேட்டு பதிமூணு ரூபாய் கேட்குறேன், ஒரு பதினோரு ரூபாய்க்கு கேட்காத. வேணாம் வேணாம், கேட்க வேணாம்.
யார் கேட்டதை கூப்பிட்டு கேளுங்க, பதிமூணு ரூபாய்க்கு கேட்போம்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்க.
ஏய் காசு நீ கட்டிடுவேன். மேற்கொண்டு பத்து ரூபா கட்டணு.
சொல்லிட்டு போட்டேன், பிடிக்கிட்டேன்.
ஏ ஆ ஆ
பதிமூணு ரூபாய்க்கு பிடிக்கிட்டேன், பன்னெண்டு ஐநூறுக்கு பிடிக்கிட்டேன். நான் பதிமூணு ரூபா உங்களுக்கு கட்டுறேன்.
பதி உண்மையில கட்டுவியா?
ஆ
டேய் உண்மையில பன்னெண்டு ஐநூறு கேட்டு கட்டுவே, எனக்கு பதிமூணு ரூபா நீ கட்டணும்.
ஆமாம், ஆ ஐநூறுரூவா தானே போல போய்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க.
நீ வரவங்க இந்த காலையில் ஆளை ஆளை குட்டியாக இருக்கு.
ஐநூறுரூவா அதில் என்ன இருக்குது? காலையில் கேட்டுருப்பார், இப்போ கேட்கணும்ல.
இப்போ தாண்டா என்ன விளையாட ஏற்றி விட்டுட்டான்டா சூரியராமர்.
ஆமாம்,
இப்போ பொய்யா சொல்ல சொல்ற ஆட்டை போய் சொல்ல கண்ணாசாமி நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். வாங்கினது பதிமூணு ரூபாடா.
சரி பாடமா இருக்கு,
அப்போ என்ன சொல்ற நீங்கள் எங்கேயோ கேட்குறீங்க?
விடுங்கய்யா.
வாங்கலை
ஆனால் ஒரு குட்டி வேணும். நீங்கள் அப்படி
மேய்க்கணும். இல்ல வேற வேலை பாத்துக்கடா, வேற வேலை பாத்துக்கடா. இல்லடா தம்பி, இல்ல நான் வாங்கி கறிக்கடைக்கு போறதா போயிடும். சரி இல்லாட்ட விட்டுறேன். அவனை அவனை வற்புறுத்த வேணானே, நம்ம போயிடறேன். வற்புறுத்தி பண்ணாலே நான் விட்டுறேன். யாரும் முப்பத்தோரு ரூபாய்க்கு கேட்கறாங்களாம். அவன் ஒன்பது ரூபாய்க்கு தான் கேட்டேன், நான் பத்து ரூபாய்க்கு கேட்கணும்னு அவன் பத்து ரூபாய்க்கு கேட்டா அப்புறம் வர்றான். அவன் கீழே ஏன் கேட்டேன்? ஏன்னா கீழே ஏட்டு வச்சிருந்து நீ இப்படி கேட்குறேன்னு என்ன சொல்றேன்?
ஐநூறுரூவா சேர்த்து
மூணு நாலு முப்பது ரூபாய் இல்லை, மூணு தான்.
மூணு தானா? அதில் என்னடா கம்மியாக கேட்டாருன்னு பார்த்தேன்.
ஒன்பது ரூபா மாதிரி தான் வருது. இந்த ஆடி மாத்திரை எவன்டா ஆடு இருக்கிறது?
அது
இது கட்டாது. நீ ஐநூறு ஏன்டா வாங்க முடியாடா? ஐநூறு எனக்கு ஊருக்கு போ, வண்டி வாடகைடா.
எனக்கு நீங்க எனக்கு கொடுக்க
அதெல்லாம் தரமாட்டேன், அதெல்லாம் தரமாட்டேன். ஏத்தி விடு, ஏத்தி விடு. நீ அதெல்லாம் தரமாட்டேன். ஓட்டெல்லாம் இந்த ஐநூறு ரூபாய் காட்டா எவ்வளோ டே? ஓட்டெல்லாம் இந்த ஐநூறு இந்த இந்தா இந்தா ஐயா
புடினே
தண்டுக்கிறதுக்கு இதை சொல்றது இல்லையாடா என்கிட்ட? சரி, நான் இதை ஒன்னதான் பார்த்தேன், அதையும் பார்க்கல நானு.
அது லைட்டா இருக்கு,
ரைட்டா இருக்கு. எனக்கு மற்ற கூட வாங்க, அதுதான் இருக்கணும்.
அவற்றது லைட்டா
வந்துட்டு இருக்கப்பா.
லைட்டா இருக்கு, அவ்வளோ தெரியல, லைட்டா இருக்குன்னு.
அவெல்லாம் புரியல.
இப்போ என்ன விடுறீங்களா? கையில் காசு வாங்கிக்கங்க, விடுங்க போட்டேன்.
விற்கிறாள் காயில் காசு இல்லாமல் கேட்குறாங்க. உங்கள் ஆண்டியத்தை நான் ஒரு ரோட்டில் இருக்கேன்.
எவ்வளோ?
விற்கிறது
அதுதான், அதனால பிடிச்சி இழுக்குங்க போய். என்னாச்சு? பத்து ரூபா வரை போயிடுச்சா? சரி, பதினோரு ரூபா விட்டுருவேன். போட்டா போச்சுன்னா முன்னாடி வரும்.